Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தான்ப்பா. ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இவங்க முப்பத்தி ரெண்டு பேரையும் நம்ம பத்திரமா பார்த்துக்கிறணும். இவங்க இல்லைன்னா ஆரோக்கியம் கொஞ்சம் கம்மியாக தான்ப்பா கிடைக்கும். என்னடான்னு பார்க்குறீங்களா? முப்பத்தி ரெண்டு பல்லு தான்ப்பா. முக்கியமாக கடா பல்லு மென்று சாப்பிட்டா தானே ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கு அதாப்பா பிரச்சனை. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பல்லு சொத்தன்னு எடுத்தேன். பக்கத்து பல்லும் சொத்தம் வந்துடும், அதையும் எடுத்துருங்கன்னு அதையும் எப்படியோ எடுத்தாச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ரைட் சைடு மென்னுக்குருவோம், லெஃப்ட் தானே எடுத்துருக்கோன்ட்டு விட்டுட்டுப்பா. இந்த பக்கம் பிரச்சனை வரவும் ராமச்சந்திரா ஆஸ்பத்திரியில் போய் அது ஏதோ வச்சு அடைச்சி விட்டாங்க. நல்லா இருக்கும்னா ஒரு ஆறு மாதம் நல்லா இருந்துச்சு. இப்போ பழையபடிக்கு வந்துருச்சு. எதையுமே சாப்பிட முடியல. இந்த பல்லு எடுத்தோம் பாருங்கள், லெஃப்ட் சைடு, அதுவும் பிரச்சனையாக போச்சு. மெல்ல முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு. நைட் ஆனால் விண்ணு விண்ணுன்னு வலிக்க ஆரம்பிச்சிருது. சரின்ட்டு இப்போ மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அவங்க எல்லா டெஸ்ட்டு அதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பக்கமுமே பல்லை சரி பண்ணிடலாம் நாங்கள். அப்புறம் என்ன கேப் போடுற மாதிரி நாங்கள், அது ஒரு எட்டாயிரரூபா சொன்னாங்க. சரின்ட்டேன். அப்புறம் ரைட் சைடு வேர் சிகிச்சை பண்ணணுமா, அதுக்கு இந்த மாதம் இருபதாந்தேதி வர சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக லெஃப்ட் சைடு பல்லு வச்சுருக்காங்க. அதுவும் கொஞ்சம் எனக்கு வலி எடுத்துச்சு. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாந்தேதின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு போனப்போ இருபத்தி ஒம்பது வர சொன்னாங்க. அன்னைக்கு போனப்போ இன்றைக்கி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதாவது நேற்று ஃபோன் பண்ணி இன்றைக்கி வர சொன்னாங்க. போயிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே விநாயகர் இருக்கார். வினை தீர்ப்பவனே விநாயகர் பெருமானேன்னு அவரை கும்பிட்டுட்டு உள்ளே போனேன். இங்கே பாருங்கள், சின்னதாக முன்னாடி உடஞ்சிருந்துச்சு. அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணாங்க. இருக்கட்டும்னே, இல்லை அதையும் சரி பண்ணிக்கோங்க, நல்லது தானே அப்படின்னாங்க. சரி, மருத்துவர் சொன்னதை நம்ம கேட்டாகணும் பல் விஷயத்தால் அப்படின்ட்டு நல்லா அன்பாக மரியாதையாக பேசினாங்க. அன்னைக்கு என்ன பண்ணோம், வீட்டுக்கு வரும்போது கடையில் சாப்பிட்டு அப்பாவுக்கு சாப்பாடை வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி என்ன பண்ணேன், கடாப்பல் இல்லாதப்போ நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு நானே கண்ணாடியில் பார்த்தேன். எனக்கே பயமாக இருந்துச்சு. சரி, அந்த போட்டோ இருந்தால் கண் திஷ்டிக்கு மாட்டிக்கிறலாம் வீட்டு முன்னாடின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே அப்படியே செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், வாயே கோணையாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க உள்ளே போய் அப்படின்னு. ஏன்னா உள்ளேருந்து வர்றவங்கெல்லாம் அப்பா அப்படின்ட்டு வர்றாங்களா, அந்த ஊறுகாய் சாப்பிட்ட மாதிரி. அதனால என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரிலன்னு அப்படியே பச்சை துணி மேலே போத்தி விட்டாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தான் வீடியோ எடுத்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேனே, எடுத்துக்கோங்கம்மா. நாங்கள் இங்கே பாருங்கள், எனக்கு இன்னைக்கு வச்ச பல்லுப்பா இது. அண்ணா உண்மையிலே நல்லா அன்பாக பேசுனாங்க. எப்பா ஒரு ஊசி ரெண்டு ஊசி இல்லைப்பா, நான் காமெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதான் டாக்டர் அம்மா சிரிக்கிறாங்க. அஞ்சு ஊசிப்பா, எனக்கு ரொம்ப சூடு சொரணை இருக்குது போல் மேடம், எல்லாருக்கும் ஒரு ஊசி ரெண்டு ஊசியிலே மரத்து போகுது, எனக்கு அஞ்சு ஊசி போட்ட பிறகுதே மரத்து போச்சு அப்படின்னு பேசி கிண்டலாக சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு மாதிரி பேசினாங்க.
இப்போ வச்சுட்டு வந்துட்டேன். இனி ஒரிஜினல் பல் அடுத்து வைப்பாங்களாம். இது வந்து இப்போ டெம்பரவரியாக எதையாவது நல்லா சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு வச்சு விட்ருக்காங்க. நிரந்தரமான பல் வந்து நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு வைப்போம், அப்புறம் உங்களுக்கு நான் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு இந்த டாக்டர் அம்மாவே சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அந்த பல் வச்ச இடத்துல கொஞ்சம் வலி இருந்துச்சு. ஃபோன் பண்ணி சொன்னேன், நாளைக்கு வாங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னாப்பா, பல்லை ரொம்ப பாதுகாக்கணும். அப்பா, அதாவது என்னை பெத்தப்பா சாகும்போது தொண்ணூற்றி ஏழு வயசுப்பா. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு பல் விழுந்துச்சு. அது கூட முன்னாடி பல், கடா பல் நல்லா இருந்துச்சு. ஆச்சரியமாக இருக்குது. நல்லா மென்று சாப்பிடுவார். நொறுங்க தின்னா நூறு வயசுன்னு மெல்லமாக மென்று சாப்பிடுவார். அப்போ எல்லாம் அவர் சொல்லுவார், அப்பப்போ கடுக்கா பொடி திருவாலா சூரணம் சாப்பிடுங்கன்னு. நானும் சாப்பிடுவேன். சில நேரம் சாப்பிடுவேன், சில நேரம் விட்டுருவேன். துணி தைக்கும்போது டயத்துக்கு சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டா கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும். அதனாலேயே நான் பாட்டில் துணியை தைப்பேன். அவங்களுக்கு மட்டும், பிள்ளைகளுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் செஞ்சு வச்சுருவேன். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் நான் ரெண்டு மணி நேரம் தான்ப்பா தூங்குவேன். வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இப்படியே என் வாழ்க்கையை ஓட்டி என்னையை கவனிக்காமல் விட்டது இப்போ பெரிய தப்பாக போச்சு. இப்போ இழுபடுறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் பல்ல மட்டும் இல்லை, இளமையாக இருக்கும்போதே உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்கப்பா. இப்போ நல்லா தானே இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு தப்பான கணக்கு போட்டுறாதீங்க. வயசானதுக்கப்புறம் அவஸ்தை நம்மளுக்கு தான். பல்லு வலிக்கும் போது நான் ஒன்று பண்ணேன்ப்பா, நல்லெண்ணெயை ஊற்றி கொப்பளிச்சப்பா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வலி இல்லைப்பா. மறுநாள் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி நல்லெண்ணெயை கொப்பளிச்சுட்டு படுத்தேன், நல்லா இருந்துச்சுப்பா. நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கப்பா. கொப்பளிச்சுட்டு உடனே துப்பக்கூடாது. குறைஞ்சது ரெண்டு நிமிஷமாவது வாயில் வச்சு கொப்பளிச்சுக்கிட்டே கம்முன்னு டிவியை பார்த்துட்டு உட்காந்துருந்துட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து துப்புங்க. அதுக்கப்புறம் தண்ணி கிண்ணி எதுவும் சாப்பிடாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நைட்டில் பகலில் அப்படி பண்ணீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடாதீங்க. உண்மையிலேயே வலி கம்மியாகுது, நல்லா இருக்குப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.